sanju samson உக்கு என்னாச்சு? எதனால் அவருடைய விக்கெட்டை இப்படி விடுறாரு? டீமில் இருக்கிற அதர் பிளேயர்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா விக்கெட்டை த்ரோ பண்ணுற மாதிரி விளையாடுறாங்களே, இது ஏன், எதனால் நடக்குது? இந்திய அணியுடைய லாஸ்ட் மேட்ச்சில் கூட நல்லா போயிட்டு இருந்த ஸ்கோரு கிட்டத்தட்ட ஒரு 280-90 போகிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்கோர் ஏன் நிறுத்தப்பட்டுச்சு பாதியிலேயே? அதுக்கு காரணம் இந்திய அணியுடைய பிளேயர்ஸ் வந்துட்டு ஒரு ராங் அப்ரோச் எடுத்தாங்க. எல்லா பால் பின்னாடியும் சிக்ஸுக்கு சிக்ஸுக்கு சிக்ஸுக்குன்னு போகிறாங்க, அதுதான் பிரச்சனை அப்படின்னு இப்போ பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருவோமா? அதுக்கு நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய விஷயம் இந்தியன் டீமோடைய மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுது. அதாவது இப்போ இருக்கிற management led by Gautam Gambhir. இந்த கோச் டீம் கிட்ட என்ன கேட்டிருக்காரு, பிளேயர்ஸ் கிட்ட என்ன டிமாண்ட் பண்ணுறாரு, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிரும். ஸோ அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ இந்தியாவுடைய இந்த சீரீஸ் முடிச்சதுக்கப்புறமா ஒரு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் செரிமனியில் அவர் பேசுகிறாரு. அதாவது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் என்னுடைய டீம் கிட்ட இந்த எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மினிமமாக எல்லா மேட்ச்லையும் ஒரு 250 to 260 வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவர் சொல்கிறதுபடி நம்ம கணக்கு போட்டுப்போம். இந்தியாவுடைய டீம் ஸ்கோர் ஒரு மேட்ச் முடிவில் 250 இருக்கணும் அப்படின்னா, அப்போது அவங்க கிட்ட இருக்கிற ஓவர்ஸ் எத்தனை? 20. அப்போது அவங்களுடைய ரன் ரேட் என்னவா இருக்கணும்? 12.5. 12.5 ரன் ரேட் ஒவ்வொரு ஓவர்லேயும் அவங்க கிட்ட இருக்கணும் அப்படின்னா, அப்போ அவங்க ஒரு ஓவருக்கு மினிமமாக என்ன அடிக்கணுன்றதையே கூட பார்த்துருவோம். 2 சிக்ஸ் நம்ம பேச வேண்டாம், ப்ராக்டிக்கலாக யோசிப்போம். ஒரு 6, ஒரு 4, 2 சிங்கிளாவது அவங்க அடிக்கணும். அப்போது 6 பாலில் 4 பால் ரன்ஸுக்கு போய் ஆகணும், கரெக்டாக? அப்போ அதில் 2 பால் நீங்கள் ஒரு 6க்கும் ஒரு 4க்கும் எய்ம் பண்ணி அந்த 2 பாலும் பவுண்டரி அச்சீவ் பண்ணுமான்றது ஒரு கொஸ்டின் தான். ஒருவேளை நீங்கள் அட்டம் பண்ணுற 2 பாலில் அந்த பால் வந்து நீங்கள் இழுத்தடிச்சு கூட லாங் ஆஃப்க்கு போகாமல் ஏன் மிட் ஆஃப்லேயே ஒரு 1 பிச்சில் வந்துட்டு கேட்சாக போகலாம், ரைட்? அப்போ இன்னொரு ஒரு பால் அவங்க அட்டம் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஒரு பிளேயரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, லிட்ரலாக நான் ஒரு 3லேருந்து 4 பால் வந்து அடிக்க போகணும் ஒரு ஓவரில் அப்படின்றது தான் இருக்கும். இதுதான் வந்துட்டு ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் அப்படின்றத நம்ம பேசுகிறோம். இப்போ இந்த ஸ்கோர் போர்டு ப்ரெஷர் அப்படிங்கிறது பேசிக்காக எப்போ இருக்கும் அப்படின்னா, ஒரு டீம் வந்து ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ணும்போது இருக்கும். பட் ஆனால் இப்போது நீங்கள் உள்ளே நுழையும் போதே உங்களுடைய கோச் உங்ககிட்ட இதுதான் நீங்கள் ஸ்கோர் போர்டில் மினிமமாவது அடிக்கணும் எல்லா மேட்ச்லையும் அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது, இப்போ கூட ஒரு ஃபஸ்ட் பேட்டிங் டீமாக INDIA இறங்கும்போது ஸ்கோர் போர்டு ப்ரெஷரோடு தான் இறங்குறாங்க. அது கொடுத்தது ஆப்போசிட் டீம் இல்லை, ஒரு சின்ன வித்தியாசத்துக்கு நம்மளோட சொந்த டீம் கோச் கொடுக்குறாரு. இது சரியா தப்பா அப்படின்றது வந்துட்டு ஒரு விவாத பொருள். அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் முடிக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா ஒரு கோச் வந்துட்டு இந்த டீமோட அப்ரோச் இப்படி தான் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது எப்போவுமே தப்பே கிடையாது. அது ப்ளஸ்ஸா மைனஸா, அது அவங்களுக்கு வந்துட்டு சாதகமாக அமையுதா பாதகமாக அமையுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உதாரணத்துக்கு இவங்களுக்கு முன்னாடியே இந்த அட்டாக்கிங் மோட் ஆஃப் கிரிக்கெட் ஆரம்பிச்சது இங்கிலாந்து. அவங்களோட அந்த பேஸ் பால் அட்டாக் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கை கொடுத்துருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கு. கடந்த ஒரு 4-5 வருஷத்தில் அவங்க மேஜர் டோர்னமெண்ட்ஸ் என்னென்ன மாதிரி அடிச்சிருக்காங்க, விளையாடிருக்காங்கன்றத நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் அதே சமயத்தில் அவங்களுக்கு அது பேக் ஃபயரும் ஆயிருக்கு. பட் அதை எந்த இடத்துல எப்போ அப்ரோச் பண்ணணும், எந்த பிச்சில் எந்த கிரவுண்டில் என்ன மாதிரி நிலைமையில் அதை வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பாக அந்த டீமும் அந்த கேப்டனும் பிளேயர்ஸும் எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அதாவது இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் India vs England T20 சீரீஸை பொறுத்த வரைக்கும் இந்த 5 மேட்சுமே வந்து INDIA வில் நடக்குது. ஹோம் பிச் எதுவுமே வந்துட்டு பவுலிங்க்கு அவ்வளோ சாதகமாக கொடுக்குற பிச் ஒன்றும் கிடையாது.
அதிகபட்சம் சென்னையில் இருந்த ஒரு பிச்சு வேணால் ஸ்பின் ஃப்ரெண்ட்லியாக இருந்திருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி அதுக்கப்புறமா விளாடுற பிச்சஸ் எல்லாத்தையும் ஒரு பெங்களூருக்கு போனால் நான் அடி அடின்னு அடிக்கணும், கல்கட்டா போனால் உரி உரின்னு உரிக்கணும், மும்பை போனால் பொழந்து கட்டணும் அப்படின்றது தான் வந்துட்டு டீமில் இருக்கக்கூடிய எல்லாருடைய அப்ரோச்சாகவும் இருந்திருக்கும். ஸோ அதனால் அவங்களால எவ்வளோ அடிக்க முடியுதுங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த ஸ்கோர் போர்டு ப்ரெஷரை ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறது நல்லது தான் ஒரு விதத்தில் அப்படின்னு நான் சொல்வேன். இதே ஆஸ்திரேலியாவில் போயிட்டு ஒரு அதிகமான பேஸ் அண்ட் பவுன்ஸ் கூடிய இடத்துல இவங்க இந்த மாதிரி ஆடி 60க்கோ 90க்கோ ஆல் அவுட் ஆயிருந்தாங்கன்னா அப்போ அதை நம்ம தப்புன்னு சொல்லலாம். பட் இந்தியன் பிச்சில் இப்போ இவங்க இந்த யங் பிளேயர்ஸ் வச்சு ட்ரை பண்ணுறது தப்பே கிடையாது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பட் இது எப்படி இருக்கும், ஒர்க் அவுட் ஆகுன்றதை மற்றவங்க அவங்கவுங்களோட கருத்துப்படி வச்சுக்கலாம். ரெண்டாவது விஷயம், ஸ்பாட் இன் the team pressure. அதாவது இந்த ஸ்கோர் போர்டு ப்ரெஷரை விட இன்னும் மோசமானது தான் இந்த ஸ்பாட் இன் the team pressure. மோசமானதுன்னு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பிளேயருடைய மைண்ட் செட் வந்து கிட்டத்தட்ட வந்து அக்ரஸிவ் மோட்லையும் அவங்களுடைய அந்த அட்ரனலின் ரஷ்ஷில் வந்து அவங்கள டோட்டலாக வச்சிருக்கிறது தான் இந்த T20 method. அதுலேயும் மோசமானது இந்த ஸ்பாட் இன் the team pressure. என்ன அப்படின்னா, இப்போ நீ வந்து இந்த மேட்ச் ஒழுங்காக ஆடலைன்னா உன்னை தாண்டி வேற ஒருத்தர் பெஞ்சில் உட்காந்துட்டு இருக்கார், அவருக்கு நான் அடுத்த மேட்ச் இடம் கொடுத்துருவேன். இந்த சீரீஸோடைய முடிவில் உன் ஸ்கோர் மோசமாக இருந்துச்சு அப்படின்னா உனக்கு பதிலாக நான் வேற ஒரு ஆளை போட்டுருவேன். இப்படின்ற இந்த ப்ரெஷர் கோச் கிட்ட இருந்தும் கேப்டன் கிட்ட இருக்குது. இதை நம்ம தவிர்க்க முடியுமா அப்படின்னா எந்த வீரர்கள்னாலையும் தவிர்க்க முடியாது. Because இதுதான் சுச்சுவேஷன். இப்போ இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தான், இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் நீ இத்தனை வருஷமாக ஆசைப்பட்டு இந்த இந்தியன் டீமுக்குள்ளே உள்ளே வந்திருக்கு. அப்போ இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் உனக்கு இடம் கிடைக்கணும் அப்படின்னா நீ இதெல்லாம் தாண்டி வந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பிளேயருக்கும் சொல்லப்படாத ஒரு உண்மை. ஸோ அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும்போது ஒரு பிளேயர் நான் இந்த மேட்ச்சில் அடித்தாதான் அடுத்த மேட்ச்சில் இடம் கிடைக்கும் அப்படின்ற அந்த ப்ரெஷரோட ஆடுறார். எந்த பிளேயருக்குமே இங்கே இன்னொரு மேட்ச் அவங்க ஆடுவாங்களான்ற அந்த சந்தேகம் இருந்துகிட்டே தான் இருக்கும் மைண்டில். எந்த ஒரு பிளேயருக்குமே அடுத்த மேட்ச் ஆடுவாங்களான்ற ஒரு நம்பிக்கை இப்போ வரைக்கும் அவங்களுக்கு கிடையாது. இந்த லாஸ்ட் பால் முடிக்கிற வரைக்கும் எப்படியாவது நான் என்னோட பெஸ்ட்டை கொடுத்தா தான் நெக்ஸ்ட் மேட்ச் எடுப்பாங்க அப்படின்ற பயத்திலே தான் இங்கே எல்லாரும் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைக்கு நம்ம இந்தியன் டீமில் ஏற்பட்டிருக்கு. காரணம் அவ்வளோ heavy competition due to IPL mainly அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த ஸ்கோர் போர்டு ப்ரெஷரை கோச் செட் பண்றாரு, ஸ்பாட் இந்த டீம் ப்ரெஷரை BCCI selection committee press பண்ணுது. இந்த ரெண்டு ப்ரெஷரும் இருக்கிற காரணத்தினால தான் எல்லா பால் பின்னாடியும் எப்படியாவது போயிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஒரு சைடு டீமோட ஸ்கோர் மினிமமாக 250 260 அடிக்க முடியுதா எல்லா மேட்ச்லையும் அப்படின்னு கோச் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஒரு 30-40 ரன் ஒரு 15-20 பால்குள்ளேயே என்னால் அடிக்க முடியுதா அப்படின்னு பிளேயர் ட்ரை பண்ணுறாரு. இது ரெண்டுத்துக்கும் மத்தியில் டீமோட ஸ்கோர் சம்டைம்ஸ் அடி வாங்குது, சம்டைம்ஸ் ஆடுற நாலே நாலு பேரே மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இதனால தான் நம்மளுடைய டீம் அப்ரோச் எல்லா பாலும் கிட்டத்தட்ட வந்து அட்டாக் அட்டாக்னு போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா color kannadi சேனல் subscribe பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. பாய்.